Hi, hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு actually today is the last day of shoot in my serial career. Anna சீரியலில் நான் அண்ணா சீரியல் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் யா, ஆஃப்டர் this நான் I will not be a part of Anna serial. வீரலக்ஷ்மியாக நான் இருக்க மாட்டேன். And so today is my last day of shoot. So I thought நீங்களே எல்லாரையும் இது uh, காட்டலாம்னு நினச்சேன். அதனால இந்த வீடியோ எடுக்கிறேன். I don't know நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுமா இல்லையான்னு தெரியல, பட் let's see. And எப்படி ஷூட் போகுது, என்ன நடக்குது, இதெல்லாம் உங்களை காட்டுறேன். அப்போது வாங்க, கூட வாங்க. காரு வந்தாச்சு, அதில் ஏறி நம்ம லொக்கேஷன் போயிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி மேக்கப் போட்டேன், அதனால் எனக்கு அங்கே வேலை கம்மியாக இருக்கும்.
അല്ലെന്ന് ഞാൻ ഷൂട്ടിന് പോയ
ஸோ ஸ்மூத்தாக ரிலாக்ஸ்டாக போகிறேன்.
ഉച്ചക്കായിരുന്നു. ഇവിടെ ഉച്ചയ്ക്ക് ഊണ് കഴിഞ്ഞിട്ടാണ് ഇറങ്ങിയത്.
சி, அந்த ஸ்கையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
നാളെ രാവിലെ വരും.
ஆக்சுவலி இன்னைக்கு வந்து ஆஃப்டர்நூன் ஷூட் தான் எனக்கு சொல்லியிருக்கு.
ഞാൻ ഇത് ഇന്ന് രാത്രി ബുക്ക് ചെയ്തിട്ടുണ്ട്.
ஸோ அதனால் இப்போ டைம் ஒரு டூ ஓ கிளாக் இருக்கும்.
ടാക്സിക്കായിരുന്നു. അവിടെ.
நாங்கள் லொக்கேஷன் வந்துட்டேன். This is our location. Okay, இனி போய் காஸ்டியூம்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி ஹேர் பண்ணணும், சின்னதாக டச்சப் பண்ணணும். Actually this is our room, I will show you. But இந்த லொக்கேஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். Full of greenery and see எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? இதுதான் நாங்கள் ரூம். ஹாய், இப்போது யாருமே வரல. ஆக்சுவலி வந்துட்டோன்னா ஐயோ ஃபுல் கச்ச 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 கச்சா full talkings, full sound, noise எல்லாமே இருக்கும் அண்ட் ஃபன்னாக இருக்கும். பட் எல்லோரும் வந்துட்டே இருக்கு, they're on the way. Okay, அதுதான். I will miss this place, I will miss Anna set. எல்லாரும், not even ஒரு பர்சன் கூட எனக்கு பேர் சொல்லாமல் விட முடியாது. பட் என்ன சொல்கிறது, I should go and I will miss everyone. And ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது.
Ah let's see. ஒரு டோர் க்ளோஸ் பண்ணும்போது இன்னொரு டோர் ஓப்பன் பண்ணுவோம் தானே. அந்த ஓப்பன் டோர் எனக்காக வெயிட் பண்ணுறேன். And I'm going. ஐயோ, என்னென்னமோ ரொம்ப ஐ மீன் சம்மந்தமே இல்லாத பேசிட்டே இருக்குல்ல, அதுதான். அப்புறம் நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இங்கே யாருமே வரல, அதனால ஒன்றுமே கண்டென்ட் இல்லை உனக்கு எனக்கு உங்களை காட்டுறதுக்கு. அப்பாவும் நானும் தான் இருக்கேன். ஐயோ, ஸோ that yeah. And இந்த ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியல, அவ்வளோ சீக்கிரம் போயிட்டேன். அண்ட் எல்லாரும் ரொம்ப ஜெல் ஆயிட்டேன் இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம். அதுதான் கொஞ்சம் மனசை ஒரு மாறி ஆயிரு மாறியா வைக்குது. ஓகே, பார்க்கலாம்.
Hi.
Hi aunty, how are you?
Hi. Fine. How are you?
I am also fine.
Hi,
யாரு?
I'm Kani.
கனி.
ஏழு மணிக்கு மேல எங்களுக்கு டாடா காட்டுற.
எப்படி இருக்கு?
உனக்கு இப்ப நான் பயப்படணுமா?
I'm good. How are you?
Doing good. Hi Satish garu.
Satish car.
Hi from Satish garu. Murugamma, hi from Murugamma madam.
Hi. ஆமா, கரெக்டா போ கரெக்டா பொட்டி பொட்டியா வச்சிருக்காங்க கண்ணாடி. Hi.
Hi, hello, we will சுகானோ.
hello, சுகானோ எல்லாரும் கௌரியோட பிரேட்சகர் எல்லாருக்கும் ஸ்வாகதம், சுஸ்வாகதம்.
தமிழ்ல சொல்லுங்க.
ஓ, தமிழ்ல சொல்லலாமா?
தமிழ்.
நேயர்கள் அனைவருக்கும் வ- வணக்கம். அவ்வளவுதான்.
மேக்கப் முடிச்சிட்டு பார்க்கலாம்.
மேக்கப் முடிச்சு தயவுசெய்து பாருங்க, இப்ப பார்க்க முடியாது.
பின்ன எதுக்கு பண்ணுங்கன்னு சொன்னியா?
எப்படி இருக்க?
ஏங்க நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா? ஆ.
மீனாமா மீனாமா மீனாமா.
மீனம்மா,
ஹாய் சொல்லு.
how
யாருக்கும் யாரெல்லாம் வீதியில
யூடியூப்.
<laughs> Just showing the overview of this uh, location, and that is Gopal A D.
அவரு.
Hello, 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 please sir, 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 hi சொல்லுங்க.
No no no. Okay okay, thank you thank you.
Hi. கண்டோ சே, இன் பிட்வீன் நான் வந்து மலையாளத்திலே பேசிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எக்ஸ்கியூஸ் பண்ணணும்னு எனக்கு அறியாம். Okay, so this is the beautiful location. Okay,
பண்ண வைக்காதீங்க.
என்ன கேட்கல?
என்னை விட்டு போறீங்க, என்னை ஃபீல் பண்ண வைக்காதீங்க.
ஓ நோ, அது அதுக்காக இங்க தனியா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், வேற எங்கேயோ போய் உட்காந்து அழுதா உங்களுக்கு தெரியாதுல்ல, அதான் உங்கள் ரூமுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து அழுதுனேன்.
ஓ ஓகே. இந்த இதுக்கு இடையில ஒரு ஹாய் சொல்ல முடியுமா?
நான் அழுதுனுக்கிறேன், உங்களுக்கு ஆய் முக்கியமா?
ஆனா ஹாய்.
Hi hi.
Hi.
Hi. ஐயோ, இட்ஸ் ஓகேடா, போட்டுடா.
இதுக்கு வேறு ஃபோன் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
Oil pulling.
எனக்கு கோகனட் ஆயில் சாப்பிடவே பிடிக்காது. இதில் டீத்துக்கா? அப்புறம் this eyelash serum from Amazon Grow.
Last costume of the last scene. இந்த ட்ரெஸ்ஸோட வீரா is tata bye.
அம்மே அம்மே.
எது உத்தரவாதி?
கொடுத்துருங்க, போலாம்.
போன் வையேன்.
ஃபோன் கட்டு, ஃபோன் கட் அதானே?
என் தங்கச்சி சொல்லி கொடுத்தது.
ஓகே பாய். இதெல்லாம் கேட்க எனக்கு முடியாது, தாங்க முடியாது.
அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. எல்லாரும் இப்படியே இருக்கு.
சுனிதா தனிசு.
சுனிதா அக்கா, சுனிதா அக்கா கல்யாணம் முடிஞ்சிருக்கு. சுனிதா அக்காட கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படியே வந்திருக்கு. சுனிதா அக்கா கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படியே வந்திருக்கு பாரு.
தனிசு, this is Thanisu.
Yeah, it's me, Tanisu.
இது வந்து அப்பா. இதெல்லாம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இது.
Veera, myself Veeralakshmi.
I am Isakki Ammal.
I am Ratna.
I am Chellakani.
இது வந்து Bhagyam.
I am Bhagyam.
Chellakani இல்ல, கொல்லிக்கனி.
கள்ளிக்கனி.
We love you.
Love you. We miss you so much.
ஆமா, love from பாசமலர்கள், அண்ணனின் பாசமலர்கள். Happy and safe journey. நல்லா படிக்கணும், பெரிய ஆளா வரணும். இவ்வளோ மாதிரி வந்துடாத. உனக்கு பிடிச்சதை பண்ணு, உன்ன மாதிரி வரணும். நீ பெரிய நடிகை இல்லை, மகாநட்டி. ஸோ ஒன் லாஸ்ட் டைம் இந்த நாலு பேர் இந்த ஃப்ரேமில். ஓகே, இனி உன் கேரக்டரில் யார் வரப்போறா தெரில. ரொம்ப கஷ்டம்தான் நீ இல்லாமல், பட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். Life has to go on. Farewell, love you. எல்லாம் கிஸ் கொடுங்க.
And last one time. Bye bye.